உம்மூழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும் ஆண்டவரே. உம்மூழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும் ஆண்டவரே. உம் ஒழுங்குமுறைகள் வியப்புக்குரியவை. ஆகவே நான் அவற்றை கடைபிடித்து வருகின்றேன். உம் சொற்களைப் பற்றிய விளக்கம் ஒளி தருகின்றது. அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகின்றது. உம்மூழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும் ஆண்டவரே. உம்மூழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும் ஆண்டவரே. வாயை ஆவன திறக்கின்றேன், பெருமூச்சு விடுகின்றேன். ஏனெனில் உம் கட்டளைகளுக்காக ஏங்குகிறேன். உம் பெயரின் மீது பற்று கொண்டோருக்கு நீர் வழக்கமாய் செய்வது போல் என் பக்கம் திரும்பி எனக்கும் இரங்கும். உமது வாக்கில் என் காலடிகளை நிலைப்படுத்தும். தீயது எதுவும் என்னை மேற்கொள்ள விடாதேயும். உம்மூழியன் மீது உமது முகவொளி வீசச் செய்யும். உம் விதிமுறைகளை எனக்கு கற்பித்தருளும். உம்மூழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும் ஆண்டவரே. உம்மூழியன் என் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும் ஆண்டவரே.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த காலை வணக்கம். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் 119 மிக அழகாக ஆண்டவருடைய திருச்சட்டத்தை பற்றி, ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி நமக்கு மிகப்பெரிய ஒரு போதனையை கொடுக்கின்றது. இன்றைய பல்லவியாக நாம் தியானித்தது, உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்றார். ஆண்டவரே, உமது முக ஒளியை உம்முடைய ஊழியனான என் மீது வீசச் செய்யும். உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய அருளை என் மீது வீசச் செய்யும். எதற்காக ஆண்டவருடைய அருள்? எதற்காக ஆண்டவருடைய இரக்கம்? எதற்காக ஆண்டவருடைய ஒளி? இதையெல்லாம் நமக்கு சுட்டி காண்பிப்பது கடவுளுடைய வார்த்தையை. ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி செயலாற்றுகிறது, எப்படிப்பட்ட பங்கை வகிக்கிறது, எதற்காக இந்த கடவுளுடைய வார்த்தை நமக்கு அவசியம் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த திருப்பாடல் வசனங்கள் வழியாக மிக அழகாக சுட்டி காண்பிக்கின்றார். இன்னும் குறிப்பாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், ஆண்டவருடைய திருச்சட்டம், அவருடைய வார்த்தைகள் வியப்புக்குரியவையாக இருக்கின்றது. ஆச்சரியப்படக்கூடிய விதத்திலே ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே செயலாற்றுவதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் உணருகின்றார். ஆண்டவருடைய திருச்சட்டம் எல்லா விதமான தீமையிலிருந்தும் தீயோனின் தாக்குதல்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடிய கவசமாக, அரணாக நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறது என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக சுட்டி காண்பிக்கின்றார். புனித அத்தனாசியூஸ் இறை வார்த்தையை பற்றி, இறைவனுடைய திருச்சட்டங்களை பற்றி பேசும்போது இப்படியாக சொல்லுகின்றார். இறைவனுடைய வார்த்தை, அவருடைய திருச்சட்டம் நம்முடைய மீட்பின் அடிப்படை ஆதாரம். யாராவது இந்த இறை வார்த்தை மீது, ஆண்டவருடைய திருச்சட்டங்களின் மீது தாகமாய் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவை பெறுகிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய வார்த்தைக்கு, அவருடைய கட்டளைகளுக்கு எப்படிப்பட்ட இடத்தை கொடுத்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுளுடைய வார்த்தை நம்முடைய வாழ்வை நிலைப்படுத்துகிறது, உறுதிப்படுத்துகின்றது. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பேசும்போதும் அந்த வார்த்தையை நாம் படிக்கும் போதும் கடவுளுடைய மகிழ்ச்சி, அவர் தரக்கூடிய அமைதி நமது இதயங்களுக்குள் குடிகொள்கிறது. இன்னும் குறிப்பாக புனித பெரிய கிரகோரியார் இப்படியாக சொல்லுகின்றார், ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு முடிவில்லாத அமைதியை தருகிறது, எல்லா விதமான தீமையிலிருந்தும் நம்மை பாதுகாக்கின்றது, அன்புக்குரியவர்களே, எனவே தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் இதை உணர்ந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். கடவுளுடைய திருச்சட்டத்தின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை ஒருபோதும் நம்மை கைவிடாது. நாம் ஒவ்வொரு நாளும் இந்த திருச்சட்டத்தை வாசிக்கும் போது, அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கும் போது நாம் இறைவனுடைய அருளை அபரிவிதமாக பெற்றுக்கொள்கின்றோம். ஆண்டவர் இயேசு என்ற ஒரு வார்த்தை விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், ஒட்டுமொத்த விவிலியத்தையும் ஆண்டவர் இயேசு என்ற வார்த்தை உள்ளடக்கி விடுகிறது. இந்த ஆண்டவர் இயேசு என்ற இந்த ஒரு வார்த்தைக்கான விளக்கம்தான் ஒட்டுமொத்த விவிலியம் என்று விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். வார்த்தையான கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த வார்த்தையை நமக்குள் நாம் வாழ்வாக்க மாற்ற வேண்டும். வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார். நம் மத்தியிலே இந்த வார்த்தை குடிகொண்டிருக்கிறது என்பதை உணர வேண்டும். நம்முடைய வீட்டிலே, நாம் வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே, நம்முடைய உறவினர்களுக்கு மத்தியிலே, நம்முடைய நண்பர்கள் சமூகத்திற்கு மத்தியிலே, நம்முடைய சமுதாயத்திலே ஆண்டவருடைய வார்த்தை குடிகொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். ஆண்டவருடைய திருச்சட்டத்திற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போது ஆண்டவர் நமக்கு தன்னுடைய சட்டங்களை கற்பிக்கின்றார். தன்னுடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையாக மாற்ற அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். விண்ணக தந்தையை நோக்கி ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, உம்முடைய ஒரே மகனை எங்களுக்கு மீட்பராகவும் எங்களுடைய ஆன்ம ஆலோசகராகவும் கொடுத்திருக்கின்றீர். வார்த்தையான கடவுளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தியானிக்க, இன்னும் குறிப்பாக இந்த இறைவார்த்தை எங்களை பாதுகாக்கிறது, எங்களுக்கு சக்தியை தருகிறது, எங்களுடைய காலடிகளை நிலைப்படுத்துகிறது என்பதை உணரும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருச்சட்டத்தை தியானிக்கவும் வாசிக்கவும் அதை எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கவும் தூய ஆவியானவருடைய துணை கொண்டு செயல்பட எங்களுக்கு சக்தியை தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.